ஹிமாச்சல பிரதேசத்தில் பல்வேறு பகுதிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள மண்டி மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்தது. மண்டி குல்லு பகுதியில் வெள்ளம் காரணமாக சண்டிகர் மணாலி தேசிய நெடுஞ்சாலையின் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பை, தானே உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. தானேயில் உள்ள மஹிம் பகுதியில் கனமழையால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியது. மும்பை மரைன் டிரைவ் பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. தொடர் மழையால் மித்தி ஆற்றில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. மும்பை, புனே, தெற்கு விதர்பா பகுதியில் வரும் 21ஆம் தேதி வரை கனமழைக்கான எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் கொட்டி தீர்த்த மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கவுஹாத்தியில் உள்ள அனில் நகர் பகுதியில் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாலையில் இடுப்பளவு தேங்கிய தண்ணீரால் மக்கள் தத்தளித்தனர். ஸ்ரீ ராதா பார்த்தசாரதி மந்திர் என்று அழைக்கப்படும் இஸ்கான் கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் பக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள கிருஷ்ணர் கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை வழிபட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி.
இதோ QR code. இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.